ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை தமிழ் விளக்கத்தோடு பார்த்துட்டு வரோம். திருச்சிற்றம்பலம். 1ல 9. பிரம்மபுரம். பிரம்மபுரத்துறை பெம்மான் எம்மான், பிரம்மபுரத்துறை பெம்மான் எம்மான், பிரம்மபுரத்துறை பெம்மான் எம்மான், பிரம்மபுரத்துறை பெம்மான் எம்மான். பிரம்மன் வணங்கியது பிரம்மபுரமே. அங்கு வீற்றிருக்கும் பெருமான் சிவனே. அந்த சிவனே என் தலைவனாவான். பிரம்மனுக்கு அருள் புரிந்தவரே பிரம்மபுரத்தின் தலைவராவார். விண்டலர் பொழிலணி வேணுபுரத்தரன், விண்டலர் பொழிலணி வேணுபுரத்தரன், விண்டலர் பொழிலணி வேணுபுரத்தரன், விண்டலர் பொழிலணி வேணுபுரத்தரன். இங்கு இறைவன் நூங்கில் வடிவில் தோன்றி இந்திரன் வணங்க வேணுபுரத்தில் அமர்ந்தவர். திருமாலால் வணங்கப்பட்டவர். நான்முகனுக்கு அருளிய வேணுபுரத்து ஈசனாவாம். புண்டரி கத்தவன் மேவிய புகலியே, புண்டரி கத்தவன் மேவிய புகலியே, புண்டரி கத்தவன் மேவிய புகலியே, புண்டரி கத்தவன் மேவிய புகலியே. புகலியில் பெருமானான் வீற்றிருப்பவன் நான்முகனாலும் திருமாலாலும் வணங்கப்படுபவன். அதனால் திருநீறு பூசிய ஈசன் திருவருளால் இந்த நகரம் உலகம் எங்கும் மணம் வீசி நிற்கிறது. விலங்கொலி திகழ்தரு வெங்குரு மேவினன், விலங்கொலி திகழ்தரு வெங்குரு மேவினன், விலங்கொலி திகழ்தரு வெங்குரு மேவினன், விலங்கொலி திகழ்தரு வெங்குரு மேவினன். தேவகுரு வியாழன் வணங்கிய இடம் வெங்குரு. இங்கு ஈசன் ஒளிவண்ணன், அறியாமை இருளை நீக்குபவன் குரு. அவனுக்கு இறைவனாக இருந்து ஞானம் வழங்குபவன் ஈசன். அவன் ஒளி வடிவாகவும் அருள் வடிவாகவும் உள்ளவன். சுடர்மணி மாளிகை தோணிபுரத்தவன், சுடர்மணி மாளிகை தோணிபுரத்தவன், சுடர்மணி மாளிகை தோணிபுரத்தவன், சுடர்மணி மாளிகை தோணிபுரத்தவன். பிரளய காலத்தில் அனைத்தும் முழுக தோணியில் விளங்கும் இறைவன். அடியார்களுக்கு அருள் வழங்குபவன். செம்மேனியுள் மாணிக்கமாக ஒளிர்பவன். தன்னன் தனியானையாக நின்று நித்தமும் வழிகாட்டும் தோணிபுரத்து ஈசன். பூசுர சேர்பூந்த ராயன் பொன்னடி, பூசுர சேர்பூந்த ராயவன் பொன்னடி, பூசுர சேர்பூந்த ராயவன் பொன்னடி, பூசுர சேர்பூந்த ராயவன் பொன்னடி. திருமால் வழிபட்ட பூந்தராயும் உறையும் பொன்னடி மண்ணுலகில் தேவர்கள் வணங்கும் திருவடி கொண்டவன். தாய் விளங்கும் பொன்னடி கொண்டவன். இன்பங்கள் தந்திடும் அவன் திருவடியை மலர் தூவி வணங்குவோம்.
செருக்குவாய் புடையான் சிரபுரம் எண்ணில், செருக்குவாய் புடையான் சிரபுரம் எண்ணில், செருக்குவாய் புடையான் சிரபுரம் எண்ணில், செருக்குவாய் புடையான் சிரபுரம் எண்ணில். தலையிழந்த ராகுவுக்கு அருளியவன் நற்பெயர் அளிக்கும் பெருமான் செம்மேனியர் நான்முகன் தலையை அறுத்தவன். அவனை பேரனும் அடியார்களை பேணும் அடியார்களை செம்மைப்படுத்தும் சீராளன். அவனை போற்றி வணங்குவோம். பொன்னடி மாதவர் சேர்புறத்தவன், பொன்னடி மாதவர் சேர்புறத்தவன், பொன்னடி மாதவர் சேர்புறவத்தவன், பொன்னடி மாதவர் சேர்புறவத்தவன். அக்னி வணங்கிய பெருமான் மாதவ வேந்தர்கள் வழிபடும் பெரியோர் பெரும் தவ சிறப்பாய் பொன்னடிகள் கொண்டவன். உமையொரு பாகனாய் விளங்கும் அவன் திருவடியை வணங்குவோம். தசமுக நொறி தரவூன்று சண்பையான், தசமுக நொறி தரவூன்று சண்பையான், தசமுக நொறி தரவூன்று சண்பையான், தசமுக நரி தரவூன்று சண்பையான். திருமால் வழிபட்ட சம்பை நகரில் விளங்கும் பெருமான். ராவணனின் தலைகள் நெறியும்படி செய்தவன். குற்றங்களை நீக்க அருள் புரிந்தவன். முப்புறம் எரித்த அவனை விரும்பி வணங்குவோம். காழி யானையவன் உள்ளவா காண்பரே, காழி யானையன் உள்ளவா காண்பரே, காழி யானையன் உள்ளவா காண்பரே, காழி யானையன் உள்ளவா காண்பரே. காளிக்கு அருளிய பெருமான் நான்முகனுக்கு காட்சி நல்குபவன். ஊழி காலத்தின் நிலையானவன். அடியார்களுக்கெல்லாம் நற்காட்சி தருபவன். அவனை தொழுது வணங்குவோம். கொச்சை அண்ணலை கூட கிளாராடுடன் மூடரே, கொச்சை அண்ணலை கூட கிளாராடுடன் மூடரே, கொச்சை அண்ணலை கூட கிளாராடுடன் மூடரே, கொச்சை அண்ணலை கூட கிளாராடுடன் மூடரே. கொச்சையான வழியை அகற்ற பரசர முனிவரால் பூஜிக்கப்பட்டவர். அந்த பெருமான் பெருமையை போற்றாமல் பாவியாக திரிந்து அறியாமையால் ஊழ்பவர்கள் பிறவி எடுப்பவர்கள் நிலையை மாற்றுபவன். கழுமல முழுப்பதி கவுணியன் கட்டுரை, கழுமல முழுப்பதி கவுணியன் கட்டுரை, கழுமல முழுப்பதி கவுணியன் கட்டுரை, கழுமல முழுப்பதி கவுணியன் கட்டுரை. ரோம்ச முனிவர் வணங்கிய கழுமல நகரில் உள்ள மெய்யான தலைவரான ஈசன் ஞான சம்பந்தனின் சொற்களில் மலர்பன் வினையும் பிறவியையும் போக்குபவன். எக்காலமும் நிலையான அவன் திருவடியை போற்றுவோம். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.